நாங்கள் இப்போ சாப்பாடு வாங்குறதுக்காண்டி பாகிஸ்தானி ஹோட்டலுக்கு போகிறோம். ஏன் பாகிஸ்தானி ஹோட்டலுக்கு போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அங்கே தான் வந்துட்டு 5 ரியாலுக்கு சாப்பாடு கொடுப்பானுங்க. நம்ம சோறு மட்டும் தான் வாங்க போகிறோம். ரூமில் வந்துட்டு சைடிஷ் இருக்குது. அங்கே சிக்கன் வாங்கினோன்னா 11 ரியால் ரூபான்னு சொல்லுவாங்க, அதாவது குவார்ட்டர். அந்த சாப்பாடு தான் நம்ம வாங்குறதுக்கு போய்கிட்டு இருக்கோம். வாங்கி அந்த சாப்பாடு எப்படி இருக்குது என்னன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன், வாங்க. ஓகேங்களா? அது மட்டும் கிடையாது, ஹோட்டலுக்கு போகிறோம். ஹோட்டல்லையும் நாங்கள் வீடியோ எடுக்க போகிறோம். சும்மா 5 ரியாலுக்கு இவ்வளோ சோறு கொடுப்பானுங்க. 2 பேர் திங்கலாம், இல்லை ஒரு ஆள் திங்கலாம். நான் ஒரு ஆள் தானே திங்க போகிறேன். அதனால் எந்த அளவுக்கு திங்க முடியுமோ தின்னுட்டு காமிக்கிறேன். வாங்க போவோம் ஹோட்டலுக்கு. நாங்கள் ஹோட்டலுக்கு வந்துட்டோம். இந்த பாருங்க இருக்க ஹோட்டலு. இங்கே தான் போயிட்டு உள்ள சாப்பாடு வாங்க போகிறோம். சும்மா ஒரு 5 ரியாலுக்கு தான் வாங்க போகிறோம், அதிகமாகலாம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு லேட் ஆயிடுச்சா, அதனால் சாப்பாடு வாங்க முடியல. வாங்க இப்போ போவோம். பரவாயில்ல, நம்ம இப்போ சாப்பாடு வாங்க வந்துட்டோம். சொல்லியிருக்கோம் 5 ரியாலுக்கு தான் கேட்டிருக்கோம். அண்ணன் ரெடி பண்ணுறாங்க. இதான் பைசானி ஹோட்டல் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கு. ஒரு ஆள் தொழுவுறாங்க. ஸோ தொழுகை டைம். சொல்கிற மாதிரி ஒரு சைடாக இருந்தால் சைடு. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்கு சாப்பாடு. இதுதான் போலவா? இதுதான் கப்ஸா?
இல்லை, இதுக்கு இது என்னன்னு தெரியல.
இதான் மட்டன் போட்டு அந்த இது பண்ணுறது. நம்ம ரைஸ் மட்டும் தான் வாங்க. பாருங்க, 5 ரியால் சவுதி அரேபியாவில் உள்ளது. ஸோ இந்த 5 ரியால் நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோன்னு தெரியுமா? 100 ரூபா. இதை கொடுத்து தான் வாங்க போகிறோம். இப்போ பாருங்க கொடுக்குறோம். என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு தெரியுமா? வாங்க காட்டுறேன் உங்களுக்கு.
சுகர்.
சாப்பாடு வாங்கியாச்சு. இது என்ன சாப்பாடுன்னு உங்களுக்குலாம் தெரியாது, இருந்தாலும் நான் காமிக்கிறேன். 5 ரியால் 100 ரூபாய்க்கு இவ்வளோ சோறு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு ஒருத்தா ஒருத்தலையான்னு பாருங்கள். அர்ஜென்ட் டயத்தில் நாங்கள் இது மாதிரி தான் வாங்குறது. ஏன்னா ரூமில் வந்துட்டு ஆல்ரெடி நாங்கள் கறிலாம் செஞ்சு வச்சுருப்போம். ஒரு நிமிஷம் லைனில் இருங்க. அப்படியே போகிறோம். என்னோடய ரூம் பக்கத்தில் தான் இருக்குது, நடந்து வரலாம். ஆனால் அடிக்கிற வெயில் சரியான வெயிலா, இந்த வெயிலெல்லாம் வந்துட்டு நடந்து வந்தோன்னா நமக்கு மூச்சு வாங்கிடும். ஓகேங்களா? ஏன்னா அந்த அளவுக்கு சரியான வெயில். அதனால தான் கார் எடுத்துக்கிட்டு நேராக வந்தோம். மற்ற டே இந்த குளிர் டயத்துலாம் நடந்து தான் வருவேன். ஸோ இந்த டயத்தில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நேராக வாங்கியாச்சு. ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜஸ்ட்டு 1 கிலோமீட்டர் தான். இங்கே அவ்வளோதான் கைஸ். இங்கிட்டு பாருங்களேன், அப்படியே ரோடு திரும்புங்களேன். இங்கே பாருங்களேன், ரோடு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. இதுதான் சவுதி அரேபியாவோட ரோடு. எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து தெருவு தான், இது ஹைவே கிடையாது. நம்ம ஊர்லலாம் பாருங்க இருக்கும் ஒரு தெரு, அந்த தெரு தான் இது. நம்ம ஊரில் வந்து சிங்கிள் ரோடு போட்டிருப்பாங்க, அதில் தான் ஒரு ரோடு போகும் வரும். ஆனால் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 3 ரோடு ஒரு தெருவுக்குள்ளேயே இப்படி போட்டு வச்சிருக்காங்க. சூப்பராக இருக்குது தானே.
ஓகே கைஸ், இப்போ வாங்க ரூமில் போயிட்டு சாப்பாடு உங்களுக்கு காமிக்கிறோம். நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்ன சாப்பாடுன்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்ல மாட்டேன், அங்கே வந்துட்டு தான் சொல்லுவேன். ஓகே ஓகே வாங்கிட்டோம். சாப்பாடுக்கு என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, இது வந்து சூப்பராக கீழே விரித்து கீழே கொட்டாமல் இருக்கிறதுக்கு. இது வந்துட்டு இலை, என்ன இலை அது பேர் என்னமோ மறந்து போச்சே. ஸோ இந்த இலை, இது சைடு திங்கிறதுக்கு. ஒரு வெங்காயம் இருக்குது, ஒரு பச்சை மிளகா இது. இங்கே பாருங்க, இலையோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜர்ஜீர். இந்த இலை கொடுப்பாங்க இது சாப்பிட்றதுக்கு. இது வெங்காயம் சின்ன ஒன்று தான் கொடுத்துருக்காங்க. சரி, இது லெமன் அப்படியே புளிஞ்சு சாப்பிட்றதுக்கு. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இந்த பாருங்க இருக்குது, இதுதான் சாப்பாடு. நம்ம வாங்கின 5 ரியாலுக்கு எவ்வளோ இருக்குன்னு உங்களுக்கு காமிக்கிறேன். சர்ப்ரைஸ், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அப்புறம் இது கோலா, இது ரோஸ் மில்க்கு, நம்மளே ரூமில் செஞ்சது. இது வந்துட்டு பீஃப் கறி. ஓகேங்களா, நம்ம பண்ணி வச்சுருக்கிறோம். ஸோ இதனால தான் நம்ம வந்து சைடிஷ்க்கு எதுவும் வாங்கலை, ரைஸ் மட்டும் வாங்கிட்டு வந்திருக்கோம். இந்த பாருங்கள், கொட்டுறேன் எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இங்கெல்லாம் அந்த மாதிரி கீஸ்லாம் தான் கொடுப்பாங்க. நம்ம ஊரில் கீஸ்லாம் வந்து தடை செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே உள்ள கீஸ் வந்துட்டு ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும், அதனால தடை செய்யலை. பார்த்தீங்களா சோறு பாருங்க. ஓ என்ன அவ்வளோ இருக்கு. இது 2 பேர் சாப்பிடலாங்க, ஒரு ஆள்லாம் சாப்பிட முடியாது கண்டிப்பாக. இதெல்லாம் ரெகுலராக அந்த மாதிரி தான் வாங்குவேன். சாப்பிட்டுட்டு பாதியை வச்சிருந்து நைட்டுக்கு போட்டுருவேன். ஓகேங்களா? இந்த பாருங்க, இந்த பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு. இதை வந்து 2 பேர் சாப்பிடலாம். நான் இப்போ பாதி தான் சாப்பிடுவேன், அதுக்கப்புறமாடி நைட்டுக்கு வச்சுக்கிடுவேன். இதில் இப்போ வீடியோக்காண்டி தான் ஃபுல்லாக உங்களுக்கு கொட்டி இருக்கிறேன். ஓகேங்களா? இதுதான் சாப்பாடு. ஃபஸ்ட்டு கிரேவி ஊற்ற வேணாம். இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த சாப்பாடோட பேர் வந்துட்டு கப்சா. கைஸ், இப்போ நான் சாப்பிட போகிறேன், பக்கத்தில் வாங்க. இப்போ எப்படி சாப்பிடணும் தெரியுமா? இங்கே பாருங்க, இப்படிதான் பாருங்க, சிரிக்கக்கூடாது. நீங்களும் இது மாதிரி வாங்கி சாப்பிடுங்க, செம்மையாக இருக்கும். ஓகே, இது மாதிரி அடுத்த வீடியோ சந்திப்போம். பாய்.